ஜனவரி ஒன்பது, மார்கழி இருபத்தி ஐந்து. ஆனந்தம். இறைவா, நீ ஆனந்தம். என் சிந்தையினுள் நீ வீற்றிருக்கிறாய் என்பதற்கு வேறு என்ன சான்று வேண்டும்? ஆனந்தம் இன்றி இங்கு யார் உயிர் வாழ முடியும்? உயிர்களெல்லாம் உயிர் தரித்திருப்பது ஆனந்தத்தின் பொருட்டு. ஓயாது உழைத்தல் ஆனந்தத்தின் பொருட்டு. ஒருவரை ஒருவர் நேசிப்பது ஆனந்தத்தின் பொருட்டு. ஒருவர்க்கொருவர் துணை புரிவது ஆனந்தத்தின் பொருட்டு. தேடியதை தியாகம் பண்ணுவது ஆனந்தத்தின் பொருட்டு. விட்டுவிட முடியாதது ஆனந்தம். கருதரிய சிற்சபையில் ஆனந்த நிறுத்தமிடு கருணாகர கடவுளே. தாயுமானவர்.